அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நபியின் மீது ஸலவாத்து சொல்வதின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய நல்ல பலன்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதிலே மிக முக்கியமான ஒன்று, எந்த ஒரு மனிதன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது, நபியின் மீது ஸலவாத்து சொல்வாரோ, அல்லாஹ் அவர் மீது 10 முறை ஸலவாத்து சொல்கிறான். ஹதீஸிலே வருகிறது. எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம்! ஒரு மனிதன் நபியின் மீது ஸலவாத்து சொல்வதின் காரணமாக அந்த அடியானின் மீது அல்லாஹ் 10 முறை ஸலவாத்து சொல்கிறான். அல்லாஹ் 10 முறை ஸலவாத்து சொல்கிறான் என்றால் அந்த அடியானின் மீது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் முன்னோக்குகிறது என்ற அர்த்தம்தான். எனவே நாம் சம்பாதிக்கிறோம், எவ்வளோ காசு பணம் இருக்குது, சில நேரங்களில் அதில் பரக்கத்து இல்லாமல் போயிடும். சில நேரங்களில் நமக்கு அதிகமான தொகை தேவைப்படுது, போதுமான தொகை இல்லாமல் போயிடும். இந்த ரெண்டு குறைபாடுகளை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கு தான் அற்புதம் நிறைந்த ஒரு ஸலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக் வஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் என்ற இந்த ஸலவாத்தை அதிகம் ஓதி வருவதின் காரணமாக ரிசுக்கிலே, செல்வத்திலே பரக்கத்து உண்டாகும், செல்வம் குறைவாக இருந்தால் அதிகரிக்க செய்யும் என்று உலமாக்கள் எழுதுகிறார்கள். எனவே நாம் இந்த ஸலவாத்தை பேணுதலாக ஓதி வர வேண்டும். தினமும் ஓத வேண்டும். வாரம் வெள்ளிக்கிழமை அதிகமாக ஓத வேண்டும். கணக்கு இல்லை, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதலாம். குறைந்தபட்சம் 100, அதிகபட்சம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதிக்கொள்ளலாம். நேரம் என்பது பொதுவாக நாம் சொல்லக்கூடியது ஒன்றுதான். நமக்கான ஒரு நேரத்தை எடுத்து அந்த நேரத்தில் ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக் வஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். யா அல்லாஹ், உன்னுடைய அடியாராகிய உனது தூதராகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்வாயாக. இன்னும் மோமினான ஆண்கள், மோமினான பெண்கள், முஸ்லிமான ஆண்கள், முஸ்லிமான பெண்கள் மீதும் நீ ஸலவாத்து சொல்வாயாக என்ற அர்த்தம் பொருந்திய இந்த ஸலவாத்தினை நாம் ஓதுவதின் காரணமாக நம்முடைய ரிசுக்கிலே, நம்முடைய செல்வத்திலே பரக்கத்து உண்டாகும். பொதுவாக ஸலவாத்து என்பது ஒரு மாபெரும் மருந்து. அதை ஓதுவதின் காரணமாக கவலைகள் போகும், கஷ்டங்கள் தீரும், ரிசுக்கில் பரக்கத்து உண்டாகும், கடன் இருந்தால் கடன் அடைக்கப்படும். அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைக்கு மறுமையிலே நபியினுடைய ஷஃபாஅத்தை நமக்கு தருவான். எனவே அதனால்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை வந்து விட்டாலே என் மீது நீங்கள் அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள், அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள், நீங்கள் சொல்லும் அந்த ஸலவாத் எனக்கு எத்தி வைக்கப்படும் என்று சொன்னார்கள். எவ்வளோ பெரிய பாக்கியம்! நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸலவாத்தும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படும். எந்த அளவுக்கு சொல்லப்படும் என்றால், இன்னாருடைய மகன் இன்னார் தங்களுக்கு சலாம் சொன்னார் யார சொல்லல்லா, சலவாத்து சொன்னார் யார சொல்லல்லா என்று சொல்லப்படும். அல்லாஹினுடைய தூதருடைய வாழ்க்கையிலே ஒரு நடந்த ஒரு நிகழ்வு பொதுவாக என்னவென்று சொன்னால், ஒருவர் வந்து அன்பளிப்பு கொடுத்தால் பிரதி அன்பளிப்பை உடனே நபி அவர்கள் கொடுத்து விடுவார்கள் ஹயாத்தா இருக்கும் பொழுது. இப்போ அல்லாஹ்வின் தூதர் மதினாவிலே ரவுலாவிலே அடங்கியிருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியின் மீது சலவாத்து சொல்லும் பொழுது அந்த ரூஹுக்கு எத்தி வைக்கும் பொழுது அல்லாஹ் அந்த ரூஹுக்கு உயிரோட்டத்தை கொடுத்து மீண்டும் நமக்காக நபி அவர்கள் பிரதிபலனாக என்ன செய்வார்கள், நமக்காக துஆ செய்வார்கள். எவ்வளோ பெரிய பாக்கியம்! இதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். எனவே நம்முடைய நாவுகளை சலவாத்துகளை கொண்டு அலங்கரிப்போம். அதிகம் அதிகமாக சலவாத்துகளை ஓதி அன்னலாரின் அன்பை பெற்ற நபி அவர்களின் ஷஃபாஅத்தை பெற்ற நல்ல மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.